மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் திரையரங்கில் மீண்டும் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
திரையுலக வாத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தர்மம் தலைகாக்கும் திரைப்படம் பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு சென்னை தொடங்கி தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் தர்மம் தலை காக்கும் திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படம். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்கள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்துக் கொண்டிருக்கும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். கலை உலகின் நிரந்தர முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தேவர் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான தர்மம் தலை காக்கும் திரைப்படம் நவம்பர் பன்னிரண்டு செவ்வாய்க்கிழமை முதல் தினசரி மூன்று காட்சிகள் கரூர் லட்சுமிராம் திரையரங்கில் திரையிட்டிருக்கிறார்கள். தர்மம் தலை காக்கும் திரைப்படம் திரையுலக வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த தர்மம் தலை காக்கும் திரைப்படம் கரூர் லட்சுமி ராம் திரையரங்கில் திரையிட்டதைத் தொடர்ந்து நவம்பர் பதினேழு ஞாயிறு முதல் தினசரி நான்கு காட்சிகள் தர்மம் தலை காக்கும் திரைப்படம் மதுரை சின்னமனூர் லட்சுமி நாராயணன் திரையரங்கில் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தர்மம் தலை காக்கும் திரைப்படம் அகில உலக திரையுலக வரலாற்றில், அகில உலக அரசியல் வரலாற்றில் பல சோதனைகளை கடந்து பல தடைகளை தகர்த்தெறிந்து சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் நடிகர் என்றால், மாபெரும் தலைவர் என்றால் மகா நடிகர், புரட்சி நடிகர், மாபெரும் தலைவர், புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஒருவரே அகில உலக வரலாற்றிலேயே.
அகில உலக மனித வரலாற்றிலேயே பூவுலகில் மனிதர்கள் அனைவருக்குமே சோதனைகள் ஏற்படும். அதுபோல் திரையுலகை சேர்ந்தவர்களுக்கும் சோதனை ஏற்படும். அரசியல் உலகில் உள்ளவர்களுக்கும் சோதனைகள் ஏற்படும். ஆனால் மாபெரும் நடிகர், மக்கள் நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகளைப் போல் எவருக்கும் ஏற்பட்டிருக்காது. மக்கள் நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் தர்மம் தலைக்காக்கும் திரைப்படத்தின் டைட்டில் வெறும் டைட்டில் மட்டுமென்றோ அதில் வரும் பாடல் தர்மம் தலைக்காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்று வெறும் டைட்டில் பாடல் என்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நாடகத்துறையில் மாபெரும் சோதனைகளை சந்தித்து மாபெரும் வெற்றி கண்டவர், மாபெரும் திரையுலகில் சோதனையை சந்தித்து மாபெரும் வெற்றி கண்டவர், அரசியல் உலகில் மாபெரும் சோதனைகளை கடந்து சாதனைகளை சாதித்த சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரையுலகில் மாபெரும் நிரந்தர முதல்வராகவும் அரசியல் உரை உலகில் மாபெரும் நிரந்தர முதல்வராகவும் திகழ்வதற்கு காரணம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தன்னை நாடி சென்றவர்கள் அனைவருக்கும் உணவளித்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் புரிந்தவர், பல தர்மங்களை செய்தவர் புரட்சி நடிகர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் செய்த தர்மங்கள் ஏராளம். அந்த தர்மமே அவரை தலை காத்தது என்றே சொல்லலாம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களை நாடிச் சென்ற திரையுலகினருக்கும் அரசியல் உலகத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் செய்த தர்மங்கள் ஏராளம் ஏராளம், பட்டியலில் அடங்காது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் செய்த தர்மங்கள். வெற்றி வேந்தர் எம்ஜிஆர் அவர்கள் வெற்றி மேல் வெற்றி குவிப்பதற்கு அவர் செய்த தர்மங்களே காரணம். கலை உலக வள்ளல் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படத்தினை நவம்பர் பன்னிரண்டு கரூர் லட்சுமிராம் திரையரங்கு திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர், நவம்பர் பதினேழு ஞாயிறு முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்ட சின்னமனூர் லட்சுமி நாராயணா திரையரங்கு உரிமையாளர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்களை திரையிட்ட திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படத்தினை திரையரங்கில் திரையிடும் பொழுதெல்லாம் மதுரையில் பயணித்து வரும் எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் கட் அவுட்டிற்கு பால் அபிஷேகம், மலர் அபிஷேகம், பூஜைகள் செய்து இனிப்புகள் வழங்கி ஆரவாரம் செய்து வரும் மதுரை மாவட்ட எம்ஜிஆர் பக்தர்கள், ரசிகர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளையும் கோடான கோடி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரை மாவட்ட எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகிறது. ஷார்ட்ஸிலும் கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடம் இருந்தும் விடை பெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம்.
தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும். செய்த தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.